அனைவருக்கும் வணக்கம். யாதுமாகியவள் ஆலோசனை நேரத்தில் பெண்கள் பேருந்தில் சந்திக்கும் இடையூறுகளை சமாளிப்பது எப்படி என்பது குறித்த ஒரு ஆலோசனை. அதில் நமது ஆளுமைகள் கூறிய ஆலோசனைகள் பின் வருகின்றன. ஒரு பெண் வெளியே வருவதற்கு இடையூறு விளைவிக்க முதல் தடை அவளின் பயம். எங்கு செல்கிறோம் என தெரிந்தாலும் அந்த இடத்தை பற்றின புரிதல் இல்லை. அங்கு இருக்கும் நபர்கள் அறிமுகம் இல்லாதவர்கள் என்பதால் தற்கால சூழலில் இந்த பயத்தை சற்று சரி செய்யக்கூடியதுதான். ஒரு இடத்திற்கு செல்லும் முன்பு அந்த இடத்தை பற்றிய தகவல்களையும் நமக்கு தெரிந்தவர்கள் யாரேனும் இருக்கிறார்களா என ஆராய்ந்து அவர்களிடம் ஆலோசனை பெற்றுக்கொள்வது மிகவும் பயனளிக்கும். அடுத்து பயணம். நாம் எப்படி பயணிக்கப் போகிறோம் என திட்டமிட வேண்டும். தனித்த பயணமெனில் காவல் உதவி, காவலன் ஆப் என்கிற செயலியை பெண்கள் தங்கள் கைபேசியில் பதிவிறக்கம் செய்து கொள்வது மிகவும் பாதுகாப்பானது. இது நமது வழியை ட்ராக் செய்து கொண்டே இருக்கும். இதனால் வழியில் ஏதேனும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை ஏற்பட்டால் உடனே உதவிக்கு காவல்துறையை அழைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அடுத்து பேருந்து பயணத்தில் ஏதேனும் இடையூறு வராமல் இருக்க முடிந்தவரை ஓட்டுநரின் இடதுபுற இருக்கையில், ஜன்னலோர இருக்கைகளில் இரு நபர்கள் மட்டும் அமரும் இருக்கைகளை தேர்வு செய்யுங்கள். முடிந்தவரை நடத்துனரை எளிதில் அணுகக்கூடிய தூரத்தில் இருக்க வேண்டும். முடிந்தால் ஓட்டுநரிடம் சிநேகமாக தனித்த பயணம் என்றும் என்னை பத்திரமாக கூட்டிச் செல்லுங்கள் எனவும் பேசுங்கள். அரசு பேருந்துகளை தேர்வு செய்யுங்கள். பாதுகாப்பான பயணம் நிச்சயம் என்று கூறுகிறார் சாய்ரா பானு, கோவையிலிருந்து. பேருந்தில், பேருந்து நிலையம், கோயில் மற்றும் கூட்டமாக இருக்கும் இடங்களில் இத்தகைய பொறுக்கிகள் வந்து தொந்தரவு செய்வார்கள். இவர்களை செருப்பு காலால் மிதித்தால் கூட நகரமாட்டார்கள். அவர்களை போன்றவர்களை புன்னூசி கொண்டு நறுக்கென்று குத்தி தள்ள வேண்டும். அப்படியும் நகரவில்லை என்றில், ஏன் இப்படி மேலே உரசி கொண்டு நிற்கிறாய், தூரமாக போ என்று சத்தமாக அனைவரும் கேட்கும்படி சொல்ல வேண்டும். அப்பொழுது சற்று பயந்து நிச்சயமாக விலகி செல்வார்கள். வாயுள்ள பிள்ளை பிழைக்கும், இது முதியோர் வாக்கு என்று திருமதி நாகம்மாள் பெங்களூரிலிருந்து நமக்கான ஆலோசனை நேரத்தில் கூறியுள்ளார்கள். முதலில் பெண் குழந்தைகளுக்கு எதையும் சமாளிக்கும் மனநிலையை உண்டாக்க வேண்டும். இது அவரவர் குடும்பத்தில் இருந்துதான் முதலில் துவங்க வேண்டும். எதையும் தைரியமாக வீட்டில் உள்ளவர்களிடம் பகிர்ந்து கொள்ளும் நம்பிக்கையை குடும்பத்தில் உள்ளவர்கள் அவர்களுக்கு தர வேண்டும். அவ்வாறு உள்ள பெண் குழந்தைகளும் பெண்களும் கண்டிப்பாக வெளியிடங்களில் தைரியமாக தங்களை காத்து கொள்ள முற்படுவார்கள். இல்லையென்றால் நாம் நம்மை துன்புறுத்துவனை ஏதாவது சொல்லிவிட்டாலோ அல்லது தாக்கிவிட்டாலோ இது பெரிதாக ஆகி எல்லோருக்கும் தெரிந்து வீடு வரை சென்றால் நம்மை இனிமேல் வெளியே அனுப்ப தயங்குவார்கள் என்ற பயத்தில்தான் அநேக பெண்கள் இதுபோல் நடக்கும் செயல்களை கண்டிக்க தவறி ஒதுங்கி விடுகிறார்கள். தங்களை சீண்டும் அயோக்கியர்களை தாங்கும் தாக்கும் வலிமையும் தைரியமும் இருந்தாலும் ஒரு சில காரணங்களுக்காக தயக்கம் கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்றைய சூழலில் பல பெண்கள் தைரியமாக அவனை எதிர்த்தோ அல்லது சண்டையிட்டோ மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தியோ ஏதோ ஒரு வகையில் அவர்களை மாட்டிவிட்டாலும் பிறகு பின்தொடர்ந்து வந்து நம்மை ஏதாவது செய்து விடுவானோ என்ற பயம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆயினும் தற்காப்பிற்காக சேஃப்டி பின், பெப்பர் ஸ்ப்ரே போன்றவற்றை கையில் வைத்திருக்கலாம். சத்தமின்றி அவனை தாக்க இது மிக முக்கியமான ஆயுதமாக இருக்கும். பேருந்தில் பயணிக்கும் சக பயணிகளிடமோ அல்லது நடத்துனரிடமோ தெரியப்படுத்தலாம். இது எதுவுமே முடியாத பட்சத்தில் துணிச்சலுடன் உங்கள் கால் முட்டியால் அவனை தாக்கலாம். வெளியே சொல்ல முடியாமல் அவனே விலகிச் செல்வான். இதையும் மீறி தொந்தரவு என்றால் அவனை நேருக்கு நேராக கண்களை பார்த்து எச்சரிக்கை செய்ய தயக்கம் வேண்டாம். இது போன்ற பெண்களைக் கண்டு அச்சம் கொள்வார்கள். பயம் என்றுமே பெண்களுக்கு எதிரி. அதை உதறித்தள்ளும் துணிச்சலை வளர்த்து கொள்ளுதல் வேண்டும் என்று வே சுகந்தி வாணியம்பாடியிலிருந்து நமது ஆலோசனை நேரத்திற்காக கூறியுள்ளார்கள். பேருந்து கூட்டத்தில் நெறிபடும் போது தவறாக நடக்க முனைந்தால் அவங்ககிட்ட நம்ம தள்ளி போங்கன்னு சொன்னோன்னா, நீங்கள் தனியாக ஒரு ஆட்டோவோ இல்லை கால் டாக்ஸியோ பிடிச்சி போக வேண்டியதுதானம்மா, பஸ்ஸுன்னா அப்படி தான் கூட்டமாக இருக்கும், நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நக்கலாக பேசி வங்கு வம்புக்கு இழுப்பாங்க சில பொறுக்கிக. அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்டலாம் வாயே பேசக்கூடாது. நம்ம காலணியில் அவங்க காலை ஓங்கி அழுத்தி மிதித்து தேய்ச்சா உடனே வலியால் நகர்ந்து போவாங்க. அதுவும் இல்லையா, நம்ம கை விரல்கள் அதுவே நம்மளுக்கு ஆயுதம்தான். நம்ம விரல்களில் நகங்கள் வளர்த்து அழகாக நகை பூச்சி விட்டு போகிறது வெறும் அழகுக்காக மட்டும் இல்லை, அது நம்மளோட பாதுகாப்புக்காகவும் தான். அந்த விரல்களில் உள்ள நகங்களெல்லாம் அவங்கள அழுத்தி கிள்ளி விட்டுறலாம். இதனால் திருடனுக்கு தேள் கொட்டியது போல் வாய் விட்டு அலறவும் முடியாமல் நம்மளை திருப்பி கேள்வியும் கேட்க முடியாமல் அவன் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இந்த அருமையான ஆலோசனையை திருமதி அருணா ரகுராமன் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து தெரிவித்துள்ளார்கள். முதலில் நமது அரசமைப்பு சட்டங்கள் பெண்களுக்கானவற்றை சிலவற்றை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் அத்தியாவசியமானதாக உள்ளது. அதிலும் இது போன்ற நேரங்களில் எதை செய்தாலும் சட்டமீறல்கள் இல்லாமலும் நாம் நடந்து கொள்ள வேண்டும். நிறைய பேருந்துகளில் அத்துமீறும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க என்றே தொலைபேசி அழைப்பு எண்களை எழுதியுள்ளார்கள். அத்தனை அழைப்பு எழுதாத பேருந்துகளை எழுத சொல்லி கட்டாயப்படுத்தலாம். நாம் தொடர்ந்து பயணிக்கும் பேருந்துகளும் இதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளலாம். இரண்டு, நடத்துனரிடம் கூறி அந்த நபரை இறக்கிவிடலாம். அருகில் உள்ளவர்களிடம் தைரியமாக கூறி உதவி கேட்கலாம். இயன்றவரை நாமே சமாளிக்க முயற்சி செய்து இயலாமல் போனால் மேற்கூறிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். குறிப்பாக எந்த காரணம் கொண்டும் பயந்தபடி சகித்து கொண்டு மட்டும் இருந்துவிடவே கூடாது என்பதை அழுத்தமாக திருமதி மேகலா ரத்தின சின்னையா அவர்கள் மயிலாடுதுறையிலிருந்து நமக்கு ஆலோசனை நேரத்தில் கூறியுள்ளார்கள்.